சார். இப்போ வந்து ஒரு பத்து ஏக்கர் இருபது சென்ட்டு இடம் பார்க்க வந்துடுறோம் சார். வில்லேஜ் பார்த்தீங்கன்னா தீட்டாளம். இந்த நாலு துண்டு சார். ஃப்ரண்டேஜ் ஜல்லி ரோடு தான். ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது சார். இந்த வளச்சல் ஃபுல்லாக வந்துடும் சார். நம்ம சைட்டில் ஃபுல்லாகவே பைப் லைன் தான் சார். சைட்டு சுற்றி எல்லாம் ரெட் சாயில் சார், பக்கா ரெட் சாயிலு. ரேட்டு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழாயிரரூபா சென்ட்டு சொல்கிறாங்க சார். நேரடி ஓனரு, ஃப்ரீ இபி சர்வீஸ் கிணறு சார். நம்ம உத்திரமேரூர் டு மேல்மருவத்தூர் ரோடுலேருந்து பார்த்தீங்கன்னா சைட்டுக்கு வந்து கரெக்டாக ஒரு அஞ்சாவது கிலோமீட்ரு இல்லைன்னா நாலு கிலோமீட்டரில் வந்துடும் சார் சைட்டு நமக்கு. ஃபுல்லாக ரெட் சாயில் மண் சார். உத்திரமேர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு கிலோமீட்ரு வரும் சார் சைட்டுக்கு, கரெக்டாக சைட்டுக்கு. இது ஊர் ஒட்டிய சைட்டு சார். தீட்டாளம் வில்லேஜு, செங்கல்பட்டு மாவட்டம் சார். பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே சைட்டு ஒன்று வாங்கி வேலி போட்டிருக்காங்க சார். இது பக்கத்து சைட்டு. இந்த வளச்சல்லாம் வந்துடும் சார். ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா அது ஆள் நிற்கிறாங்க பாரு சார், அது வரைக்கும் வரும். ஆயிரம் அடிக்கு மேலேயே வரும் சார் நமக்கு ஃப்ரண்டேஜ். பார்த்தீங்கன்னா இது செங்கல்பட்டு மாவட்டம் சார், அச்சரப்பாக்கம் ஒன்றியம், தீட்டாளம் வில்லேஜ் சார். பத்து ஏக்கர் இருபது சென்ட்டு புஞ்சை இடம் சார். ஃபுல்லாக வளச்சலாக இருக்குது, ரெட் சாயில் மண். பார்த்தீங்கன்னா சென்ட்டு வந்து முப்பத்தி ஏழாயிரரூபா சொல்கிறாங்க சார் பார்ட்டியுடைய ரேட்டு. ஊர் ஒட்டிய சைட்டு சார். கிணறு பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய கிணறு தான் சார். தண்ணி மேலேயே இருக்குது, கட்டின கிணறு. ஃபுல்லாக பைப் லைன் இருக்குது சார். Free E B service. போக சொல்ல உங்களுக்கு மெயின் ரோடு காமிக்கிறேன் பாருங்கள் sir. Shed free E B service sir. ஃபுல்லாக வளச்சல் சார். நம்ம சைட்டு பக்கத்துலேயே ஒரு ஃபார்ம் லேண்டும் போட்டிருக்காங்க, பெரிய ஃபார்ம் லேண்டு. தார் ரோட்லேருந்து இப்போது வந்து மே நமக்கு வந்து வில்லேஜுக்கு இது ஜல்லி ரோடு வச்சுருக்காங்க சார். தார் போட்டுருவாங்க. அடுத்த வில்லேஜுக்கு போகிற ரோட்டு சார் நம்ம வந்த ரூட்டு. ஃபுல்லாக ரெட் சாயில் தான் சார். இது பக்கத்து சைட் சார், ஒருத்தர் வாங்கி வேலி போட்டிருக்காங்க. ஃபுல்லாக ஃப்ரண்டேஜ் தான் சார். ஒரு ஆயிரம் அடிக்கு ஃப்ரண்டேஜ். இன்னாண்ட பார்த்தீங்கன்னா ஒரு நாலு தலை ரோடு ஃப்ரண்டேஜ், இன்னாண்ட ஃபுல்லாக ஃப்ரண்டேஜ் தான் சார் சைட்டு ஃபுல்லாகவே. அது பார்த்தீங்கன்னா அது பக்கத்தில் ஃபார்ம் ஹவுஸ் சார்.
எல்லாத்துக்குமே பைப் லைன் சார். எல்லா கழனியும் பைப் லைன் இருக்குது. இது போல் எல்லாமே பைப் லைன் சார். சார் எல்லா கழனிக்கும் பைப் லைன் இருக்குது. இந்த கரம்பெலாம் கூட வரும் சார். அந்த ஷெட்டுலேருந்து ஃப்ரண்டேஜ் நமக்கு ஆயிரம் அடிக்கு மேலேயே ஃப்ரண்டேஜ் வரும் சார். நம்ம பார்த்த கிணறு சர்வீஸ் ஷெட்டு அதான் சுற்றி வளச்சலாக இருக்குது. புஞ்ச லேண்டு எதுவும் ஃபார்ம் லேண்டு எது ஒன்றாலும் பண்ணலாம் சார் சைட்டு. சார் இப்போ நம்ம சைட்லேருந்து மெயின் ரோடு காமிக்கிறோம் பாருங்கள் சார். நம்ம ஜல்லி ரோடு தான். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இது ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஒரு பண்ணை வச்சுருக்காங்க, ஆட்டு பண்ணை. இது அப்படியே தீட்டாளம் வில்லேஜ் சார். இந்த ரோ இது போகிறது அப்படியே என்ன இது போயிடும், மதுராந்தகம் போயிடும் சார், என்ஹெச் போயிடும். இது அப்படியே உத்திரமேரூர் போகிற ரூட்டு சார். தீட்டாளத்துலேருந்து உத்திரமேர்லேருந்து எத்தனை கிலோமீட்டர் வரும்? ஒரு பன்னெண்டு வருமா? ஆ எத்தனை வரும்? ஒம்போதா? ஆனால் கிணறு சரியான கிணறுண்ணா.
இது வந்து தீட்டாளம் கூட்டு ரோடு சார். லெஃப்ட் எடுத்தால் மேல்மருவத்தூர் மதுராந்தகம் போகிற ரூட்டு, ரைட் எடுத்தால் உத்திரமேரூர் போகிற ரூட்டு சார். இது ஜங்ஷன். இங்கேருந்து ஒரு நாலாவது கிலோமீட்டரில் நம்ம சைட்டு வந்துடுது சார். இந்த ஜங்ஷனில் இருந்து இது உத்திரமேரூர் போகிறது, இது அப்படியே வந்து மருவத்தூர் போகிற ரூட்டு சார். இந்த ரூட்டு.